இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பன்னீர் பட்டர் மசாலா இந்த மேலே போட்டிருக்க மல்லியை வந்து வடிவெல்லாம் கிளறி விட்டுட்டு இப்போ கொஞ்சம் நேரம் நல்லா ஊறி பாருங்க அந்த குழம்பு எப்படி இருக்கான்னு சொல்லி. இதை வந்து இப்போ அண்ணர் வந்து சாப்பிட்டு பார்க்க போகிறார் எப்படி இருக்கான்னு சொல்லி. அவர் சாப்பிட்டு சொல்லுவார் எப்படி இருக்கான்னு பார்ப்போமா. சாப்பிடுங்க. வடிவா அந்த பன்னீர் எடுத்து சாப்பிட்டு பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. தனியாக எடுத்து பன்னீரை சாப்பிட்டு பாருங்க.
அல்டிமேட்.
வாங்கோ எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். இது வந்து பாருங்கள், பன்னீர் வந்து 200 கிராம் இருக்கும். அதை வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன மெல்லிசாக வெட்டி எடுத்துருக்கிறேன். எடுத்து போட்டு இதுக்குள்ளே வந்து சின்ன கரண்டியால் வந்து ஒரு அரைக்கரண்டி மஞ்சத்தூளும் ஒரு அரைக்கரண்டி உப்பும் போட்டுட்டு இதை வந்து கிளறி போட்டு ஒரு 10 நிமிஷம் ஊறட்டும். ஏன்னு சொன்னால் அதில் வந்து உப்புத்தன்மை அப்போ தான் சுவரும் நல்லா இருக்கும். அப்புறம் பொரிச்சு எடுக்கணும். இப்போ வாங்கோ இஞ்சால வந்து சட்டி வச்சுட்டேன். சட்டியில் வந்து ஒரு ஓரளவு தண்ணி எண்ணெய் விட்டுருக்கிறேன். எண்ணெய் வந்து கொதித்து வந்தோடனே இந்த வெட்டி வச்ச பன்னீரை போட்டு எடுத்துருவோம். அந்த பன்னீர் வந்து இந்த மாதிரி முறையில் செய்து பாருங்கோ. பொரித்து போட்டு செய்யக்கில் வந்து நல்லா இருக்கும். பெரும்பாலும் பொரித்து தான் செய்கிறது. நான் ஒரு விதமாக செய்திருக்கிறேன். பாருங்க, இப்போ இந்த மாதிரி பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போ எல்லாத்தையும் எடுத்துருவோம். சரியா, இந்த மாதிரி எடுத்துருவோம். எடுத்து தனியாக வச்சுட்டு அப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னால் எப்படி செய்கிறேன்னு பார்ப்போம். நல்லா இந்த ஒரு மொறுமொறுப்பு தன்மை இருக்கணும். அப்போ தான் அந்த பொரிச்சு எடுத்தால் இந்த பாருங்க, அப்புறம் வந்து அந்த குழம்புல ஊரைக்கில் வந்து நல்லா இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாத்தையும் பொரிச்சு எடுத்தாச்சு. இப்போ மறுபடியும் சட்டி வச்சுருக்கிறேன். சட்டியில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் ஒரு 2 கரண்டி பெரிய கரண்டியால் மேச கரண்டியால் நல்லெண்ணெய் விட்டுருக்கிறேன். நல்லெண்ணெய் விட்டுட்டு ஒரு சின்ன கரண்டியால் ஒரு கா கரண்டி கடுகு, அரை கரண்டி பெருஞ்சீரகம் அதுவும் போட்டுட்டு ஒரு சின்ன கரண்டியால் ஒரு அரை கரண்டி வெந்தயம், கொஞ்சம் கருவேப்பிலை, 2 சின்னதாக ரம்பையில், ஒரு 5 பச்சை மிளகாய், 5 பூண்டு, ஒரு வெங்காயம் எல்லாத்தையும் போட்டுருவோம். பூண்டு பச்சை வெங்காயம் பூண்டெல்லாம் வந்து நல்லா சின்னதாக நசுக்கி போட்டு அப்படியே சின்ன சின்னதாக வெட்டி வச்சுருக்கு. இப்போ எல்லாம் சேர்கிற மாதிரி கிளறுவோம். இந்த மாதிரி கிளறி போட்டு இதுலேயும் வந்து கொஞ்சமாக உப்பு போடுங்கோ. நானும் கல் உப்பு வந்து போட்டிருக்கிறேன். ஏற்கனவே வந்து பன்னீர்லேயும் உப்பு இருக்கிறதுனால பிறகு பார்த்து போடலாம். ஓரளவு பார்த்து போட்டாச்சு. இப்போ வந்து இதை வந்து நல்லா வதங்கி வரட்டும். ஓரளவு வந்து பொன்னிறமாக விரைக்கு தான் நல்லாயிருக்கும். இது வதங்கி வரும்போது நான் இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த செத்தல் மிளகாய் இருக்குல்ல, காஞ்ச மிளகாய் வந்து சின்ன கரண்டியாக 2 கரண்டி அரை குறையாக அரைச்சது இப்படி போட்டுட்டு இதுதான் வந்து அந்த உரைப்புக்கு. அதோட வந்து அந்த பச்சை மிளகாயும் போடுறது. உரைப்பு கொஞ்சம் கூட வேணும்னா நீங்கள் போடலாம். இப்போ இந்த பதத்துக்கு வரணும் எல்லாம் சேர்ந்து. அப்போ அந்த காஞ்ச மிளகாய் எல்லாம் வந்து உள்ளே சேர்ந்துடும். சேரைக்கு வந்து நல்லா இருக்கும். இப்போ இதில் வந்து ஒரு காக்கரண்டி மஞ்சத்தூள் போட்டுட்டு வடிவாக இப்போ வந்து இதில் வந்து பெரிய கரண்டியால் மிளகாத்தூள் ஒரு கரண்டி மிளகாத்தூள் நான் சில உரைப்புக்காக இதை போட்டேன். நான் நீங்கள் உரைப்பு தேவையில்லை, தனியாக காஞ்ச மிளகாய் போதுமெண்டா அதோடய விடலாம். இப்போ வந்து இதை வடிவாக பாருங்கள், இந்த மாதிரி இந்த தூள் வக்கையெல்லாம் அடங்குற அளவுக்கு செய்துட்டு நான் ஒரு துண்டு புளி, அதாவது நெல்லிக்காய் சைஸில் ஒரு துண்டு புளி எடுத்து அதை கரைச்சி போட்டு வச்சிருந்தேன் நான். இப்போ அதை விடுவோம். ஒரு கொதி வரட்டும். சரியா? ஒரு கொதி வரைக்கில் வந்து அடுப்பை வந்து மீடியமில் விடுங்கோ, ஆக கூட்ட வேண்டாம். இந்த மாதிரி கொதி வந்துருச்சு. இப்போ வந்து பொரிச்சு வச்ச பன்னீரை இதில் போட்டுருவோம். பன்னீரை போட்டுட்டு எல்லாத்தையும் வடிவாக கிளறி விடுவோம். இப்போ வந்து இந்த புளி கரைசலில் வந்து இந்த பன்னீர் வந்து வடிவாக ஊறி வரும். அப்போ ஊறி வரைக்கில் ஒரு 2 நிமிஷம் கழித்து பாருங்கள், இப்படி இருக்கைக்கில் வந்து தேங்காய் பால், ஒரு கப் தேங்காய் பால், கெட்டியான தேங்காய் பால் விட்டுட்டு வடிவாக கலந்து விடுவோம். அடுப்பை வந்து நல்லா கூட்ட வேண்டாம், மீடியமாக இருக்கட்டும். அப்போ அந்த கொதித்து உள்ளுக்குள்ளே வந்து எல்லாம் சுவரி வரைக்கில் வந்து நல்லா இருக்கும். இப்போ பதம் சரியாயிருச்சு. இனி மூடி விடுவோம். மூடி விட்டுட்டு ஒரு 3 நிமிஷம் கழித்து பாருங்க, இந்த மாதிரி எல்லாம் சேர்ந்த மாதிரி வந்துடும். குழம்பு தன்மையும் இருக்குது. இன்னும் ஒரு நிமிஷம் அப்படி திறந்த வடியை விட்டுட்டு அப்போ இன்னும் கொஞ்சம் வத்திரும். அப்போ ஆக வத்தினாலும் குழம்பு இருக்காது, ஓரளவு தான் குழம்பு. என்னென்னா பன்னீர் வந்து ஆக தண்ணியாக வச்சா நல்லா இருக்காது. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் மல்லியில் இருக்குல்ல, அது கொஞ்சம் மேலே தூவிடுவோம். மல்லியில் தூவி போட்டு வடிவாக கிளறி விடுங்கோ. அந்த மல்லியில் எல்லாம் சேர்ற மாதிரி கிளறி போட்டு இப்போ அடுப்பை நிப்பாட்டி போட்டு நான் ஒரு 10 நிமிஷம் வந்து அப்படியே மூடி விட்டு நான் மூடி விட்டுட்டு இப்போ வந்து ஒரு கிண்ணத்தில் எடுத்துருவோம். இந்த மாதிரி இந்த பாருங்கள் எப்படி ஊறி போய் அந்த எண்ணெய் தன்மை வந்து வந்திருக்கு. இதுக்கு மேலே கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் மல்லியில் தூவி விட்டால் நல்லா இருக்கும். சாப்பாடு அருமையாக இருக்கும். பன்னீர் பட்டர் மசாலா குழம்பு அருமையாக இருக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.